முள் முறுக்கும் பூ வந்து பார்ப்பதற்கு அழகா இருக்கும். ஆனா அந்த பூவை வந்து பூஜைக்கோ பெண்கள் தலையில் அணிவதற்கோ பயன்படுத்த மாட்டாங்க. அப்போ அது வந்து ஒரு பயன் இல்லாத ஒரு பூ, பார்ப்பதற்கு அழகா இருக்கும், ஆனா அது ஒரு பயன்படாத ஒரு பூ. அதே போலதான் கள்ளர்களுடைய மேன்மை, அவங்களுடைய வாழ்க்கை முதல்ல நல்லா இருந்தது மாதிரி தான் இருக்கும். அவங்க ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப நல்லா வாழ்ந்தது மாதிரி இருக்கும். ஆனா என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய வாழ்வு நொடிந்து போகும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு அடிப்படையே கள்ளம். அவங்க கள்ளத்தனமான வாழ்க்கை, ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை, இதன் வாழ்க்கையின் மூலமாக தான், செயலின் மூலமாக தான் அவங்க வாழ்க்கை அமைத்திருப்பார்கள், அமை அமைத்திருப்பாங்க. அது ஒரு நாள் நிச்சயமாக தண்டிக்கப்படும். அந் அன்னைக்கு அவங்களுடைய நிலை ரொம்ப மோசமாக போயிடும். ஆனால் நல்லவர்களுடைய வாழ்வு அப்படி இல்லை. தர்ம சிந்தனை உள்ளவங்க, நல்ல எண்ணம் உள்ளவங்க, நல்லவங்க, அவங்களுடைய வாழ்வு அப்படி அல்ல. அது ஐயா வந்து ஒரு நாளும் குறைய விட மாட்டாங்க. அவர்களுக்கு நல்ல ஒரு நிலையை கொடுப்பாங்க. அந்த இதைத்தான் இந்த இடத்துல நமக்கு ஐயா சொல்றார். அவங்க.